வணக்கம். இன்று 3 நிமிடம், Day 30 30. இதெல்லாம் இவர் படித்ததில் பிடித்தது. மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுகிறார்கள். இது சொன்னது சாணக்கியர். அருமையான வார்த்தை. அடுத்தது நச்சுன்னு இரு வரிகள். எதிரிகளை கண்டால் துணிந்து நில், துரோகிகளை கண்டால் நிமிர்ந்து நில், ஆனால் நல்லவன் என்பவனிடம் சற்று விலகி நில். இது அனுபவமே அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது, if someone points out of our mistakes, they always be that at least someone is interested in our perfection and success. நம்மளை பிறர் குறை கூறுறாரேன்னு நம்ம அவளை தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட பர்ஃபெக்ஷனும் சக்ஸஸுக்கும் அவள் நமக்கு பின்னாடி இருக்கான்னு அதை அர்த்தமாக அப்படி எடுத்துக்கணும். அடுத்தது இன்னொன்று, climb the mountain, do not carry them. மலை மேலே ஏறு, ஆனால் அந்த மலையை சுமக்காத. அருமையாக இருந்தது. அடுத்தது தினமும் ஒரு பொன்மொழியில் இதுவும் அந்த பொன்மொழியில் சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் எப்போதும் சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்று யோசிப்பதில்லை. முடிவு எடுத்த பிறகுதான் அதை சரியானதாக மாற்றி விடுவோம். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சரியான்னு பார்க்காம முடிவு எடுத்துருவோம். முடிவு எடுத்த பின் தான் அதை சரியானதாக மாற்றி விடுவேன். அப்படி மாற்றுறது, நீங்கள் வேகமாக பயணிக்க விரும்பினால் தனியாக செல்லுங்கள், நெடுந்தூரம் பயணிக்க வேண்டுமென்றால் கூட்டாக செல்வதுதான் சரி. இப்படி ஒரு நல்ல ப்ரோவர்புகளும் பார்த்தோம். வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் உண்டு. அதனால்தான் சில வார்த்தைகள் ஆனந்தத்தை தருகிறது. வார்த்தைகளுக்கெல்லாம் உயிர் உண்டு. சில வார்த்தைகள் ஆனந்தத்தை தருகிறது. சில வார்த்தைகள் அழுகையையும் சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றன. அனைவருக்கும் காலை வணக்கம். அதான் சொல்லியிருக்கு, sympathetic words are more valuable than huge donation சொல்லியிருக்கான். மனசுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசுகிறது வேல்யூபிள் டொனேஷன் கொடுக்குறத விட மிகச்சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே தான் வள்ளுவரும் திருக்குறளில் சொல்லியிருக்கார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. மரத்தில் நிறையா காய் இருக்குது, காய் இருக்குது, காய் இருக்குதுன்னு சொல்லாதுடா, நிறைய பழங்கள் இருக்குது, பழத்தை பறிச்சுக்கோ. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
அதே வள்ளுவர் இன்னொரு குறள்லையும் சொல்லியிருக்கார், தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. யாரையும் டப்பு டப்புன்னு எனக்கு சப்போர்ட்டாக இல்லை, எனக்கு இதுவாக இல்லை, சப்போர்ட்டிவாக இல்லை, என்னை எதுக்குறான் வேண்டாம், அவனோட எல்லாரும் பேசாதீங்கன்னு கூட்டடி போட்டுன்னு பண்ணாத. என்ன லைஃப் is வந்து too short, don't make it too short. ப்ரெஷரை ஏற்றிக்காதீங்க, பிறரை குறை சொல்லாதீங்க. குறை சொல்கிறதையே வாழ்க்கையில் ஒரு இதுவாக வச்சுக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லாருக்கும் சொல்லலை, சில பேர் அது யார் யார் பண்ணுறாலோ அவெல்லாம் எடுத்து மாற்றிக்கலாம். இது யாரையும் நான் அட்வைஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஞானியும் இல்லை, யாரையும் குறிப்பிட்டும் பேசலை. எனக்கு பிடித்தவை அவைகளை நான் சொல்கிறேன். இருந்தவர்கள் கேளுங்கள். நன்றி. பிடித்தவர்கள் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புவோம். Thank you. இன்று 3 நிமிடம் 30வது நாள் கொஞ்சம் தாண்டிடுச்சு. Thank you very much. குறைகள் இருந்தால் சொல்லுங்க, நிறைகள் இருந்தாலும் பாராட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. இங்கிலீஷ் லெட்டரை தொட்டு பாருங்க.